தை மாதம் 15ஆம் நாள், ஆங்கில தேதி 28/1/2025 செவ்வாய்க்கிழமை. சதுர்த்ததி திசியும் பூராட நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவில் ஸ்ரீ ஆண்டாள் மூலவருக்கு திருமஞ்சன சேவை செய்யக்கூடிய இந்த நல்ல நாளில் இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8 மணி வரையும், மாலை 1:30 முதல் 2:30 மணியும், ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரையும், யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரையும். கௌரி நல்ல நேரம், கௌரி பஞ்சாங்கப்படியான நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரையில் சுபகாரியங்களுக்கானது. எனினும் இன்று அமாவாசை என்பதை நினைவில் கொள்க. சூலம் வடக்கு திசை நோக்கியது. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேச ராசிக்கு இன்று தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய லாபகரமான நாளாகும். ரிஷபம் ராசிக்கு இன்று உங்கள் காரியங்கள் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இருக்கிறது. மிதுன ராசிக்கு இன்று அமைதி காக்க வேண்டிய நாளாகும். தேவையற்ற காரியங்கள் மற்றும் புதிய தொழில் முதலீடு, பங்குதாரர் வர்த்தகம் ஆகியவற்றில் அவசரம் காட்டாமல் இன்று அமைதியாயிருப்பது உங்களுக்கு நலம் தரும். கடக ராசிக்கு இன்று மனதில் ஏதோ ஒருவித கலக்கமும் பயமும் இருந்து கொண்டே இருக்கும் என்று கிரகங்கள் கூறுகின்றன. கவலை வேண்டாம். கடவுள் அருளால் அன்னை ஆதிபராசக்தியின் தெய்வீக கடாட்சத்தால் உங்கள் பயம் அகழும். சிம்மம், இன்று இன்சொல் கேட்பீர்கள். அதாவது ஒரு நல்ல செய்தியை, மனம் மகிழக்கூடிய செய்தியை நீங்கள் அதிகாலையிலேயே கேட்கக்கூடும். கன்னி ராசிக்கு இன்று யாரெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ அவர்களை விட எதிர்பார்க்காதவர்களெல்லாம் வந்து வலுக்கட்டாயமாக உங்களுக்கு கேட்டு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும்.
துலாம் ராசிதாரர் நன்மைகளை அடையப் போகிற, நல்ல முன்னேற்றங்களை அடையப் போகிற, நல்ல வேலை வாய்ப்பை பெறப்போகிற, நல்ல வாழ்க்கை துணையை பெறப்போகிற சிறப்பான நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசிதாரர்கள் இன்றைய தினம் சற்று நாவடக்கத்துடனும் மனவெழுச்சியை அதிகமாக கொள்ளாமல், அதாவது ப்ரெஷருக்கு அதிக வாய்ப்பு கொடுக்காமல் கோபத்தை குறைத்து கொண்டு அமைதியாக இருந்து இன்றைய தினத்தை சுபமாக கடக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய நாள். நேற்றைய பணிகள், இன்னும் சொல்லப்போனால் நாளைய பணிகளையும் சேர்த்து இன்று மொத்தமாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். இன்று முழுவதும் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு தான் உங்களுக்கு. மகர ராசி நேயர்களே, நீங்கள் ஒரு நல்ல காரியத்திற்காக, ஒரு தொழிலுக்காக, ஒரு உத்தியோகத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் முழுமையான வெற்றி கிடைக்காவிட்டாலும் நிச்சயமாக உங்களுக்கு இன்றைய தின முயற்சி எதிர்கால வெற்றியாக அமையும். கும்ப ராசி நேயர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வெற்றி செய்தி. வர்த்தகத்தில் வெற்றி, தொழிலில் வெற்றி, குடும்பத்தில் வெற்றி. நீங்கள் யாருடனும் மனக்கலக்கம், மனக்லேசம் கொண்டிருந்தால் அவை இன்று நீங்கி சுப பலன்களை பெறுவீர்கள். மீன ராசிக்கு இன்றைய தினம் பிரயாணம் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்று காட்டுகிறது. எனினும் நண்பர்களே, இன்றைய தினம் பிரயாணத்தை அமாவாசை தினம் என்பதால் இயன்றவரை தவிர்ப்பது நல்லதாகும். நல்ல காரியங்களுக்கு என்றென்றும் துணை நிற்பான் இறைவன். ஓம் சக்தி. சுபம் சுபம்.